ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பாம்பே சட்னி தான் வந்துட்டு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கடலை மாவு வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு சட்டி வந்து ஆன் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக அதில் வந்து கடுகு,
தட்டி
அடுத்து வந்து கொஞ்சமாக சீரகம், எண்ணெய் தெறிக்குது. இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சமாக வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம், அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து வந்துட்டு இதில் என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு குட்டி சைஸ் தக்காளி, இதையும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நல்லா ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. தக்காளி, அந்த மிளகா அதெல்லாம் பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. சீரகம் போட்டிருக்கோம் அப்படின்றது நல்லா வாசனையாக கூட இருக்கும்.
இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற இந்த கடலை மாவு வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா திக்காகிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ மஞ்சள் எங்கம்மா? மஞ்சள் எடுத்துக்கலாமா? இப்போ வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா மூடி வை. அடுத்து வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, வேறு எதுவுமே தேவை கிடையாது. நம்ம உப்பு.
கண்ணாய் மட்டுமா?
இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும்.
இது போடுது.
அது போட்டாச்சு. மசாலா மூக்குக்குள்ளே போதும். சிம்மில் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொதி வரட்டும். சூப்பரான பாம்பே சட்னி வந்து ரெடி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணால் போதும், வேறு எந்த வேலையுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் தான் கடலை மாவு போட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நிறையா கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா நமக்கு நிறையா கிடைக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான வேலை தான். ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, சீக்கிரமாக வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியிலே இருக்கட்டும், ஏன்னா இது ஆற ஆற கொஞ்சம் வந்து கெட்டியாகும். இந்த டைமில் நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாம்பே சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.